விவசாய பெருமக்களுக்கு வணக்கம். என்னோட பேர் கோபிநாத். நான் தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் மாநில தென்னை நாற்றங்கால் இதில் வந்து தோட்டக்கலை உதவி அலுவலராக இன்சார்ஜ் ஒர்க் பார்த்துட்ருக்கேன். இப்போ இது வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு அரசு அலுவலகம். இதில் நெட்டை கன்றுகளும் நெற்கன்றுகளும் நெட்டை குட்டை தென்னங்கன்றுகளும் இப்போ விற்பனைக்கு தயாராக இருக்குது. நெட்டை கன்றுகளோட விலை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 65, நெட்டை குட்டை கன்றோட விலை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 125. இப்போ நாளைக்கு ஆடி பிறக்குது பார்த்தீங்களா? ஆடி வந்து சரியான பட்டம் உங்களுக்கு வந்து தென்னம்பிள்ளை போடுறதுக்கு வந்து நல்ல உகந்த பட்டம். அதனால வந்து விவசாயிகள் வந்து உடனே தொடர்பு கொண்டு நேரடியாக வந்து நீங்கள் இந்த தென்னங்கன்றுகளை பெற்று பயனடைய வேண்டும். இது வந்து பார்த்தீங்கன்னா நெட்டைக்குட்டை கன்று. அந்த நெட்டைக்குட்டைனா இது எப்படி கிராசிங் பண்ணுறாங்கிறத ஒரு சின்ன வீடியோவில் நம்ம பார்ப்போம்.
மேல் ஃபீமேல் தெரியும்ல அதில்?
இந்த மாதிரி இது வந்து இந்த மாதிரி விரிஞ்சிடாமல் பார்த்து எடுக்கணும். இதுதான் முத்தின பூ. இந்த விரிஞ்சிருச்சுனாக்கா மகரந்தம் கீழே போயிடும்.
விழுந்துரும். இந்த மாதிரி இதை மட்டும் எடுத்துப்பீங்க. இந்த மாதிரி இருக்குல்ல, முட்டை இருக்குல்ல,
இந்த வெடிக்காமல் இருக்கு பாருங்க.
இது எடுத்தால் அந்த பவுடர் மாதிரி வரும்.
அந்த மாதிரி வந்துடும்.
ஊசி வச்சு எடுக்கணும்.
ஊசி வச்சு எடுத்துக்கலாம்.
ஆ, நல்லா
டெசிகேட்டரில் வச்சுருவீங்களா?
வச்சுக்கலாம்.
இது வந்து ஆண் பூவோட மகரந்தம்.
ஆமாம்.
மரம் தான்.
இந்த காலை டைமில் அந்த காலையில் 8 மணிக்கு வந்து 10 மணிக்குள்ளே வந்து நீங்கள் அந்த பாலினேஷன் பண்ணி ஆகணும்.
8லேருந்து 10 மணிக்குள்ளே முடிக்கணும். ஆமாம், பண்ணிடணும். இல்லைன்னு சொன்னாக்கா அந்த குறும்ப காஞ்சி எடுத்து
காஞ்சி போயிடும். அடுத்ததுலேருந்து எத்தனாவது நாள் வந்து நம்ம 14வது நாள்
14 நாள், 14 நாள்.
பை போட்டுறணும்.
14 நாளில் நம்ம அந்த ஆண் பூவெல்லாம் நீக்கிட்டு
ஆமாம்,
குருமை.
பெண் பூ வந்து
நீக்கிறமாக
இந்த மாதிரி இதை பூரா உரியிடணும்.
மகரந்த சேர்க்கை ஆயிராம
இதை
ஆ
நம்ம பை போட்டுருவோம்.
உருவிட்டு
அந்த 14வது நாள் இது மாதிரி பை போட்டு நம்ம பாலையை மூடிடுவோம்.
ஆ 2 நாள் ஆ
ஆமாம், கவர் பண்ணிடணும்.
பாலை வந்து கட்டிடுவோம். என்ன காரணம்னா அந்த பெண் பூங்க இருக்கக்கூடிய அந்த குறும்பையில வந்து பாலினேஷன் ஆயிராம இருக்கிறதுக்காக.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ அப்படியே பின்னால் தேன்
ஆ
ஆமாம், அந்த பெண் பூவோட முனையில வந்து டிப்பில் வந்து உங்களுக்கு மதுரம்னு
மாதிரி வந்து வடி இது மாதிரி வளரும். ஆ
ஆமாம் ஆமாம் ஆமாம்
சொல்லுவாங்க. நெக்டர், அது தேன் மாதிரி.
அது பூ தான், அது பூ தான், அதான் பூ மாதிரி
ஆமாம்
அதான் அந்த நெக்டருங்கக்கூடிய
வளரும்.
மேல் ஃப்ளவர் அதிகமாக போயிடுவீங்க.
அந்த தேன் வடியும். அந்த தேன் வடிகிற டைம் தான் நம்ம பாலினேஷன் பண்ணக்கூடிய டைம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
அந்த நேரம் அந்த மகரந்தத்தை எடுத்து அந்த முனையில வச்சு பாலினேஷன் பண்ணிடுவோம்.
ஆமாம், பண்ணிடுவோம்.
பண்ணிட்டு திரும்ப அந்த பையை போட்டு நம்ம கட்டி வச்சிருவோம்.
கவரை பண்ணிடுறோம்.
என்ன காரணம் அப்படின்னாக்கா
அடுத்த பூச்சி.
எதுக்காகனா ஈ காற்று வேறு அது படாமல் இருக்கிறதுக்காக.
வேற மரத்துல உள்ள தேன் குழவி வந்து இந்த மரத்துல திரும்ப வந்து உட்காந்துடக்கூடாது, கிராஸ் பாலினேஷன்
ஆ ஆமாம் ஆமாம்.
ஆமாம், கவரை பண்ணுறோம்.
ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம அதை திரும்ப போட்டு கவர் பண்ணி வச்சிடறோம்.
அதான்.
இது வந்து உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பாலை வருது அப்படின்னாக்கா பாலையில குறும்பை வந்ததுக்கப்புறம் அதை நம்ம தென்னங்காயா, அதாவது வந்து பாலினேஷன் பண்ண மகரந்த சேர்க்கை பண்ண ஒரு நெட்டை கூட்ட தென்னங்காயா எடுக்கிறதுக்கு 12 மாசம் ஆகும்.
ஆமாம், 300.
ஒரு வருஷம்
ஆமாம்.
ஆகும்.
எப்போ பேக்கு கழட்டுவீங்க?
அந்த
ஆ ஒரு வாட்டி கழட்டிடுவோம்.
பேக் எப்போ கழட்டுவீங்க?
கிராசி முடிஞ்சு 7 நாள் செண்டு
ஆ ஆ
காசு முடிச்சு 1 வீக்கு.
ஒரு 3 தரம் பண்ணுவோம். ஒரே ஒரு குறும்பையிலமா கிராசிங் பண்றோம்னா
3 வாட்டி.
3 தரம் பண்ண வேண்டியது.
ஒரு தரத்துல பண்ணதோட விட்டுற மாட்டாங்க.
3 வாட்டி
அடுத்த தரம் மரம் ஏறுறப்ப அதை திரும்ப நம்ம அந்த மகரந்த பொடி எடுத்து கிராசிங் பண்ணுவாங்க.
டச்சப் பண்ணணும்.
மூணாவது தரம் மரம் ஏறுறப்பையும் கிராசிங் பண்ணிடுவாங்க.
இந்த 136ங்கிறது என்ன?
இந்த மரத்து நம்பரு,
மரத்து நம்பரு.
மரத்து நம்பரு.
மரத்து நம்பரு
இப்போ இந்த 116ல் 6ங்கிறது.
அது குறும்பை கிராஸ் பண்ணது.
கிராஸ் பண்ணுறது மேலே ஏறி
அது புது கிராஸு.
ம்
அதுக்கு அடுத்து இது ரெண்டாவது கிராஸு, இது
ம்
அது 3
மூணாவது கிராஸு.
ம்
இது முடிஞ்ச பிற்பாடு தான் பைய வைக்கிறது.
7 நாள் செண்டு.
ஓகே ஓகே.
7 நாள் செண்டு. அது இது ஆறாவது வாரம், இது எட்டாவது வாரம். இதில் வர்ற குறும்பை இனிமே உழுவாது.
இது விழுகாது. ஆறாவது வாரத்தில் வந்து
ஒன்று ஒன்று ரெண்டு வந்துடும்.
அது விழுவும், அது விழுவும். ஆறாம்
ரெண்டு ரெண்டு
எட்டாவது வாரத்தில் வர்றது
வாரத்தில் வரும், எட்டாவது வாரத்தில் உள்ள தங்குற குறும்பை.
அணில் ஆ
கிராஸ் பண்ணி எட்டாவது வாரம்.
ஆறாவது வாரம்
ஆமாம், எட்டாவது வாரத்தில் உள்ள குறும்பை அதோட தங்கிடும். அப்படியே தங்கி அப்புறம் எத்தனை மரம்
ஆ
பண்ணணும்.
ஏறி இருக்கீங்க, எத்தனாவது மரத்தில் கிராஸ் பண்ணிருக்கீங்க, எத்தனாம் தேதி கிராஸ் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற
அப்படிங்கிறது
ஆ வரிசையாக ரொட்டீனாக வரும்.
முதல் கொண்டு ஒவ்வொன்றுக்குமே நீங்கள் டேட்டா கையில் வச்சுருப்பீங்க.
கொண்டு வர்றோம்.
எல்லாமே நெட்ட மரம் தான். ஏன்னா 40 வயசு 30 வயசுக்கு மேலே.
ஆமாம் ஆமாம். மேலே உள்ளது.
அப்படியெல்லாம் இது கிடையாது.
அது கட்டியிருக்கிறது பாலினேஷன் பண்ண பை.
அவங்க வருஷத்துக்கு ஒரு வாட்டி. ஆமாம் சார்.
இந்த வெள்ளையா தெரியுது பாருங்க. அது
மார்கழி மாதத்தில் போடுவாங்க.
மாதம் கழிச்சு அல்லது ஒரு 12 மாதம் கழிச்சுட்டு நீங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணிடுறீங்க.
ஆமாம்
ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு இதில் போட்டு வச்சிருக்கீங்களா இந்த டீட்டெயில்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் உள்ளது எம்கேங்கிறது மலைவேநீர் காடு, அதுக்கு அடுத்து இருக்கிறது மரத்து நம்பர் இது.
ஆமாம். அடுத்தது மரத்து நம்பரு. ஆமாம். 7ல் வந்து 8 காய் கொலையில் தங்குனது.
7ஆம் நம்பர் மரத்தில் 8 காய் தங்கிடுச்சுன்னு அர்த்தம்.
8 காய் தங்கியிருக்கு.
ஓகே.
இது ரெண்டாவது பாலை.
பாலை ரெண்டாவது பாலை, மொதல் பாலை, ரெண்டாவது பாலை, மூணாவது பாலைங்கிறது அதில் ரெண்டாவது பாலையில் வந்து இந்த காய்.
ஆ ஆ அந்த காய்.
இந்த டீட்டெயில் வந்து எல்லாம் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு 5000 காய் இருந்தாலும் அந்த 5000 காயிலும் எழுதிருக்கும், எழுதி வச்சுருப்பீங்க.
ஆ ஆமாம், அவ்வளோதான்.
ஓகே, கணக்குக்காக.
ஆ ரைட்,
இதுக்கப்புறம் நீங்கள் வந்து கவர்மெண்ட் பண்ண பட்டுக்கோட்டைக்கு அனுப்பிச்சிருவீங்க.
அவ்வளோதான்.
அதுக்கப்புறம் அவங்க வந்து அங்கே அதை முளைக்க போட்டு விவசாயிகளுக்கு கொடுப்பாங்க.
அப்போ பயன்படுத்துவாங்க. ஆ.
அந்த நட்ஸு கொண்டாந்து ஏற்கனவே போட்டு வச்சிருக்கோம். இது வந்து நல்லா கசங்கணும். கசங்கி இது மாதிரி வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம எடுத்து நம்ம சாயில் ஹீப்ல வைப்போம். இது மாதிரி இந்த கலர்ல வந்துடணும். கசங்கி நல்லா இந்த கலர்ல வந்ததுக்கு அப்புறம் தான் எடுத்து நம்ம ஹீப்பு, அதான் மண்ணில் ஹீப்ல வைப்போம். இதுல ஒரு மாசம் கிடக்கும். ஒரு மாசம் இது மாதிரி நத்து வந்து நம்ம ஏர் கியூரிங்ல கிடக்கும், சேஃப்டியா இருக்கும். ஒரு மாதம் ஏர் கியூரிங்கில் இருந்ததுக்கப்புறம் எடுத்து இப்போ நம்ம வந்து ஹீப்பில் வைக்கிறோம். ஹீப்புங்கிறது மூடாக்கு, மண் போட்டு மூடுறோம். இது வந்து ஒரு 4 லேயர் வைப்போம். ஃபஸ்ட் லேயர் வச்சுட்டு தேங்காய் வச்சுட்டு மேலே மண் போட்டுட்டு ரெண்டாவது லேயர் மூணாவது லேயர்னு அப்படியே லைனாக வச்சுட்டு மேலே மண் போட்டு இது பார்த்திங்கன்னா ஒரு 2 மாதம் வச்சுருப்போம். 2 மாதம் இந்த சாயில் ஹீப்லேயே தான் இருக்கும். 2 மாதம் ஆனதுக்கப்புறம் பெட்லேருந்து ஒவ்வொரு காயாக டேமேஜ் ஆகாத அளவுக்கு கொஞ்சம் பார்த்து பத்திரமா எடுப்போம். எடுத்து வெளியில் வைப்போம். இதில் பார்த்திங்கன்னா முளைப்புகள் கொஞ்சம் கொஞ்சம் வந்துடும். உங்களுக்கு வந்து 2 மாதம் மண்ணில் இருக்கிறப்பயே தேங்காயிலேருந்து முளைப்பு வந்துடும். இப்போ முளைப்பு வந்து இந்த காயை கொண்டு போய் நம்ம நேராக என்ன பண்ணுவோம்னாக்கா நம்ம பெட்டில் டிரான்ஸ்பிளான்டிங் பண்ணிடுவோம். நர்சரி பெட்டில் டிரான்ஸ்பிளான்டிங் பண்ணதுக்கப்புறம் அந்த பெட்டில் எப்படி இருக்குன்னு இப்போ பார்ப்போம். டிரான்ஸ்பிளான்டிங் பண்ணுவோம். டிரான்ஸ்பிளான்டிங் பண்ணி இது மாதிரி பெட்டில் போட்டுருவோம். 250 பிள்ளை போடுவோம். இந்த 250 பிள்ளையில குவாலிட்டி சீலிங்ஸ், அதாவது வந்து தரமான கன்றுகள் எங்களுக்கு வந்து 70%, நெட்டக்குட்டையில் 70% எடுக்கணும், நெட்டையில் 75%. பேலன்ஸ் இருக்கிறது எல்லாமே ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா அன்ஜெர்மினேட்டட், அதாவது முளைப்பு திறன் இல்லாதது இருக்கும், டெட் ஸ்ப்ரவுட்ஸ் முளைச்சதுக்கப்புறம் கருகுனது இருக்கும், அதுக்கப்புறம் ரிஜெக்டட் சீலிங்ஸ், அது என்னன்னாக்கா தரம் இல்லாத கன்று எல்லாத்தையுமே நாங்கள் ஒதுக்கிடுவோம். நாங்கள் முழுக்க முழுக்க ஒரு அரசாங்கத்துடைய பண்ணங்கிறதுனால தரமான கன்றுகளை மட்டும்தான் விவசாயிகளுக்கு கொடுத்துட்டு இருக்கிறோம். பார்த்தீங்களா, இந்த கன்று எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க, எவ்வளோ உயரம் இருக்கு பாருங்க. இது கரெக்டாக 6 மாதம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இந்த கண்ணோட வயசு 6 மாதம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நாளைக்கு ஆடி பிறக்க போகுது. நீங்கள் எடுக்கிறதுக்கு இந்த கன்று இப்போ நாங்கள் தயாராக வச்சுருக்கோம். இந்த மாதிரி நம்ம அரசு தோட்டக்கலை பண்ணி பட்டுக்கோட்டையில் விவசாயி நேரடியாக வந்து கண்ணை வாங்கி பயனடைங்கிறது தான் எங்களோட நோக்கம். இதில் வேறு எந்த வியாபார நோக்கமும் இல்லை. இது கவர்மெண்ட்லேருந்து கொடுக்கறதுனால தரத்துக்கு கவர்மெண்ட்டில் நாங்கள் உத்தரவாதம் தரோம். நல்லா தரமான கன்றுகள் நாங்கள் வச்சுருக்கோம். வேலை நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 8 மணிக்கு எங்கள் ஃபார்ம் ஓப்பன் பண்ணிடுவோம். காலையில் 8 மணிலேருந்து சாயங்காலம் 5 மணி வரலும் இருக்கும். விவசாயிகள் இந்த இடப்பட்ட நேரத்தில் எப்போ வேணாலும் வந்து கன்றுகள் வாங்கிக்கலாம். விவசாயிகளுக்கு தெரியணுங்கிறதுக்காக ஏன்னா இப்போ ப்ரைவேட்டாகவும் ரோட்டு ஓரங்களில் வச்சிருக்க நர்சரிஸ்ன்னு சொல்கிறாங்க, இது நட்டக்கொட்டை கன்று குட்டை நட்ட கன்றுன்னு சொல்லி சேல்ஸ் பண்ணி வித்துறாங்க. ஆனால் நம்மள்ட்ட தஞ்சாவூர் மாவட்டத்தில் பேராவூரணி பக்கத்தில் இருக்க மருங்கப்பள்ளத்தில் ஒரு 15 பணியாட்கள் இருக்காங்க. அதாவது இது கிராசிங் பண்ணுறதுக்கு மட்டுமே டெய்லி 15 பணியாட்கள் வேலை பார்க்குறாங்க. நம்ம மலைவேண்டிக்காடுன்னு சொல்கிற நம்ம அதிராம்பட்டினம் பக்கத்தில் உள்ள ஒரு வில்லேஜில் ஒரு 3 பணியாட்கள் டெய்லி. இது அவங்களுக்கு என்ன வேலைனாக்கா டெய்லி காலையில் 6, 7 மணியில் 6 மணி 7 மணிக்கெல்லாம் ஃபீல்டுக்கு போயிடுவாங்க. 8 மணிக்கெல்லாம் கிராசிங் பண்ணிடுவாங்க. கிராசிங்னாக்கா ஒட்டு சேர்ப்பாங்க. நெட்டை மரத்தில் ஏறி அந்த குட்டை மரத்தோட மகரந்தத்தை ஒட்டு சேர்ப்பாங்க. அது மூணில் போட்டிருக்கோம். ஒவ்வொரு ஃபீல்டுலையுமே இதுக்கு நாங்கள் போர்டு வச்சிருப்போம். இந்த டேட்டில் ஷோ பண்ணுறோம், இந்த இத்தனை நாள் இது முடிஞ்சிருக்குங்கிறது நீங்கள் இதில் பார்த்தாலே தெரிஞ்சிடும். ஏறக்குறைய கரெக்டாக 6 மாதம் இது கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போ இது வந்து ரெடி டு டிஸ்ட்ரிபியூட், விவசாயிகளுக்கு கொடுக்கறதுக்கு இது தயாராக இருக்குது. இது மாதிரி ஒவ்வொரு ஃபீல்டுலையுமே நாங்கள் எல்லாத்துக்குமே எத்தனை நட்ஸ் இருக்குது, எத்தனை கன்று முளைச்சிருக்கு அப்படிங்கிற ரெக்கார்ட்ஸ் எல்லாம் நாங்கள் மெயின்டைன் பண்ணுறோம். ஒவ்வொரு நாளைக்கு எத்தனை கன்று முளைக்குது அப்படிங்கிற ரெக்கார்ட்ஸ் முத கொண்டு நாங்கள் டெய்லி மெயின்டைன் பண்ணுறோம். ஜெர்மினேஷன் நோட் வச்சுட்டு டெய்லி மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். அதனால தரமாக இருக்கும். எங்கள்கிட்ட வாங்கும்போது தரத்தை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய தேவை இருக்காது. பார்த்தீங்களா, இங்கே பாருங்க, இதில் வந்து 18,000 நட்ஸ் போட்டிருக்கோம். டால் தேதி பார்த்தீங்கன்னா 26/12/23 போட்டிருக்கோம். அப்போ ஏறக்குறைய 6 மாதம் முடிஞ்சிருச்சு. கரெக்டாக இப்போ ரெடி டு டிஸ்ட்ரிபியூட்ல இருக்கு. விவசாயிகள் நெட்டக்கன்று வேணாலும் எடுத்துக்கலாம். நெட்டக்கன்றுகளோட விலை பார்த்தீங்கன்னாக்கா 65 ரூபா. இப்போ பாருங்க, தண்டோட திக்னஸ் பாருங்க, கரெக்டா அருமையான திக்னஸ்ல இருக்கு பாருங்க. கரெக்டான திக்னஸ். உங்களுக்கு மாசத்துக்கு ஒரு இலைங்கும் போது உங்களுக்கு 5ல இருந்து 6 இலை பிரிஞ்சிருக்கும் கரெக்டா. அப்போ உங்களுக்கு நெத்து கிடைக்கிறதுக்கு ஒரு வருஷம், அதுக்கப்புறம் நம்ம ஏர் கியூரிங்ல ஒரு மாசம், அதுக்கப்புறம் வந்து சாயிலுக்கு ஹீப்பில் வந்து 2 மாசம், அப்புறம் டிரான்ஸ்பிளான்டிங் பண்ணி இது நம்ம பெட்டில் போட்டதுக்கப்புறம் 6 மாசம், ஏறக்குறைய 1.75 வருஷம் கழிச்சு தான் ஒரு நெட்டக்குட்டை கண்ணானது விவசாயிகள் உங்க கண்ணு உங்க கைக்கு வருது. அப்போ ஒரு நெட்டக்குட்டை கண்ணு உருவாகிறதுக்கு ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா 1.75 வருஷம் ஆகுது.